நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வீட்லையும் ஒளியும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைச்சிருக்கணும்னா அந்த வீட்டில் ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கிறது அவசியம். அந்த ஆற்றலின் வடிவம்தான் மகாலட்சுமி. ஆனா சில நேரம் நாம அறியாம செய்யற சில தவறுகள் அந்த தெய்வீக சக்தியை நம்ம வீட்டில இருந்து வெளியே அனுப்பிடுது. அந்த சக்தி வெளியே போகும்போது வறுமை, கடன், கஷ்டங்களை கொடுத்து மனசு குளிராம அமைதி தொலைஞ்சு சண்டை சத்தம் மாத்திரம்தான் மிஞ்சுது. அப்படி ஒரு வீட்டில் நடந்த உண்மை நிகழ்வைத்தான் இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க கேட்க போறீங்க. கவனமா கேளுங்க. லட்சுமி தேவி இல்லாத வீடு எப்படி இருக்கும்? அவ மீண்டும் வரணும்னா என்ன செய்யணும்? லட்சுமி தேவி எப்படிப்பட்ட வீட்டுக்குள் ஒருபோதும் நுழைய மாட்டான்னு இந்த ஒரு கதை மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம ஓம் லக்ஷ்மி தேவியே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல பசுமையாலும் தென்றலாலும் தெய்வ நம்பிக்கையாலும் நிறைஞ்ச ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல சீதா மாளிகைன்னு அழைக்கப்படுற பெரிய வீடும் இருந்துச்சு. அங்க பரசுராமன் என்பவரும் அவங்க மனைவி சீதாதேவியும் மகன் குமரனும் மருமகள் ராதாவும் வாழ்ந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ள சுகமோ சுகம். காலை முதல் மாலை வரைக்கும் தீபம் எரியும், புனித வாசனை வீசும், நகைச்சுவை, பாசம், சந்தோஷம் நிறைஞ்ச இடம். இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு மூலையிலும் மகாலட்சுமியே தங்கிட்டாங்கன்னு தோணும். சீதாதேவிக்கு ஒரு வழக்கம். காலை எழுந்திருச்சதும் தீபம் ஏத்திட்டு, அம்மா லட்சுமியே, எங்க வீட்டுல இருந்து நீ ஒருபோதும் விலகாதேன்னு சொல்லுவாங்க. அந்த தீபத்தின் ஒளியில தான் அவளோட நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா காலம் போன போது அந்த வீட்டுக்குள்ள புது மருமக வந்தா. அவ பெயர் ராதா. இளமையும் அழகும் இருந்துச்சு, அறிவும் இருந்துச்சு. ஆனா மனசு கொஞ்சம் அகந்தையால நிறைஞ்சிருந்துச்சு. அவளுக்கு தோணுச்சு, நான் வந்ததால தான் இந்த வீட்டுல செல்வம் பெருசா இருக்கு, நான் தான் இங்க ஒளி. அதுவே ஆரம்பம். ஒரு நாள் சீதாதேவி வழக்கம் போல பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராதா வந்தா. முகத்துல சின்ன சலிப்பு. அம்மா, இப்போ இந்த பூஜையெல்லாம் அவசியமா? சமையல் தாமதமாகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு வார்த்தை சீதாதேவியின் மனசை நொறுக்கிருச்சு. ஆனா அவ ஒன்னும் சொல்லல. மனசுக்குள்ள இவளுக்கு இன்னும் தெரியல புனிதத்தின் அர்த்தம்னு நினைச்சுக்கிட்டு தீபம் ஏத்துனாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள மெதுவா அமைதியின்மை நுழைஞ்சது. பரசுராமன் வேலையில சிக்கல்கள், குமரனுக்கு உடல்நல குறைவு, சமையல் அறையில சுவை போயிடுச்சு. அந்த வீட்டின் ஒளி மங்க ஆரம்பிச்சது. ஒரு மாலை சீதாதேவி தனியா பூஜை அறையில உக்காந்தாங்க. அம்மா, நாங்க என்ன தவறு பண்ணோம்? எங்க வீட்டு ஒளி ஏன் மங்குதுன்னு கேட்டாங்க.
அந்த மாலையில தீபம் திடீர்னு அணைஞ்சிருச்சு. அவங்களுக்கு அப்பதான் புரிஞ்சுது, லட்சுமி தேவி இந்த வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்கன்னு. அந்த ராத்திரி ராதாவுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அவள் தன் வீட்டுல வாசலில் நின்னு இருக்கா. வாசலில் ஒரு ஒளி. அந்த ஒளிக்குள்ள இருந்து வெளியே வர ஒரு தங்க வடிவம். அவ கண்ணில் கருணையும் கையில தாமரையும் இருந்துச்சு. அது மகாலட்சுமி தாயார். அவ குரல் மெதுவா மெல்லிசையா ஒலிக்குது. மகளே, உன் மனசு பெருமையால் மூடப்பட்டிருக்கு. நீயே உன் கைகளால உன் வீட்டை இருளாக்கிட்ட. இப்போ உனக்கு என் சொல்ல கேட்கிற நேரம் வந்திருக்கு. ராதா நடுங்கி கேட்க ஆரம்பிச்சா. லட்சுமி தேவி சொன்னா, நான் ஒரு வீட்டிலிருந்து விலகிறது யாரையும் தண்டிக்கிறதுக்காக இல்லை. அந்த வீட்டில் தூய்மை, பணிவு, பக்தி இல்லை என்றால் என்னால் அந்த இடத்துல நிலை நிற்க முடியாது. நான் இருக்கிற இடம் ஒளியும் ஒழுங்கும் அமைதியும் நிறைஞ்சிருக்கணும். அவை இல்லாத இடத்துல நான் நிலை நிற்க மாட்டேன். அந்த நேரம் அவள் ஒரு தாமரை மலரை எடுத்து காட்டி, பார் மகளே, இந்த தாமரை தண்ணீரில் தாங்கி மலருது. தண்ணீர் கசப்பா இருந்தாலும் மலரின் தூய்மை கெடாது. அதுபோல ஒரு பெண் வீட்டுக்குள்ள தூய்மையோட வாழணும். அவ தொடர்ந்து சொன்னா, ஒரு பெண் துடப்பத்தை காலால் தொடும்போது அவள் தூய்மையையே அவமதிக்கிறாள். நான் அங்க தங்க முடியாது. மாலை நேரத்தில் துடைத்தால் அது என் வருகைக்கான நேரம். அப்போ துடைப்பது என் பெயரையே அழித்த மாதிரி. எச்சில் பாத்திரங்களை இரவு முழுக்க கிடந்தா அது ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்தும். வாசல்ல உட்கார்ந்து உணவு சாப்பிட்டா அது வரவேற்பின் மரியாதையையே அழிக்கும். சோம்பேறித்தனம், அதிக தூக்கம், தாமதமான தீபம் இவை மூதேவியை வரவழைக்கும். கோபம், சண்டை, வம்பு நிறைந்த இடத்துல என் பெயரையே உச்சரிக்க முடியாது. லட்சுமி தேவியின் குரல் அப்போது நெகிழ்ந்தது. மகளே, நான் தங்கும் இடம் பாசமோடு இருக்கணும். அங்க சிரிப்பும் அமைதியும் கலந்திருக்கணும். நீ அதை காக்கணுமே தவிர கொலைக்க கூடாது. ராதா அவ முன் விழுந்து அழ ஆரம்பிச்சா. அம்மா, என்னால தப்பாயிடுச்சு. எனக்கு தெரியாம இந்த தவறுகள் எல்லாம் நடந்துருச்சு. நீ மன்னிச்சுடு அம்மா. அந்த குரல்ல உண்மை இருந்துச்சு. அதுல மனசின் தாழ்மை இருந்துச்சு. லட்சுமி தேவி புன்னகையுடன் சொன்னா, மகளே, மன்னிப்பு கேட்கிற மனசு தங்கம் மாதிரி. அந்த மனசு ஒளிமயமா இருந்தாலே நான் திரும்பி வருவேன். இப்போ நீ உன் வீட்டை சுத்தம் பண்ணு, தீபம் ஏத்து, என் பேரை சொல்லு, நான் உன் வீட்டுக்கு திரும்புவேன். அடுத்த நாள் காலையில ராதா எப்போதை விட அதிக நேரத்திலேயே எழுந்துட்டா. தண்ணீர் எடுத்தா, முற்றம் தூத்தா, பூஜை அறைய சுத்தம் பண்ணினா. மன தீபம் ஏத்தி மெதுவா சொன்னா, அம்மா லட்சுமியே, நீ விலகினது என் தவறால்தான். இப்போ நீ மீண்டும் வந்து என் வீட்டுக்கு ஒளி கொடும்மா.
அந்த தீபம் பிரகாசமா எரிய ஆரம்பிச்சது. அந்த வீட்ல ஒளி பரவ ஆரம்பிச்சது. அந்த மாலை சீதாதேவியும் பரசுராமனும் அதிசயமா பார்த்தாங்க. நீங்க திரும்பி வந்துட்டீங்க போலன்னு சீதாதேவியின் கண்கள் நனைந்தது. அந்த நேரம் ஒரு நறுமணம் வீசினது. அது லட்சுமி தேவியின் வருகை. அந்த நாளிலிருந்து அந்த வீட்டில் வறுமை மறைஞ்சது, சண்டை குறைஞ்சது, சமையலறையில சுவை திரும்பிச்சு, மனசுல அமைதி நிலைச்சுது. ராதா தினமும் காலையில தீபம் ஏத்தி சொல்வா, அம்மா, உன் அருள் இல்லாத வீடு வீடாகாது. அவளுக்கு லட்சுமி தேவி ஒரு பாடம் கத்துக் கொடுத்திருந்தா. பணிவுதான் உண்மையான செல்வம். நண்பர்களே, உங்களுக்கு இது ஒரு கதை மாதிரி தோணலாம். ஆனா இதுல மறைஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய உண்மை, வீட்ல வறுமை, சண்டை, அமைதி இல்லாமை வரும்போது அதுக்கு காரணம் நாமளே செய்யற சின்ன சின்ன அலட்சியம்தான். தூய்மையோட, பக்தியோட, பணிவோட வாழ்ந்தா லட்சுமி தேவி எப்போதும் உங்க வீட்டுக்குள்ள தங்குவா. இன்னைக்கு நீங்க உங்க வீட்ல அந்த ஒளி குறைஞ்சு போச்சுன்னு தோணுதா? இப்பவே ஒரு தீபம் ஏத்தி சொல்லுங்க, அம்மா லட்சுமியே, என் வீட்டை விட்டு விலகாதே. உண்மையான மனசோட சொல்லுங்க, அவ கண்டிப்பா வருவா. இந்த கதையில உங்களுக்கு எந்த விஷயம் உண்மையா உங்க வாழ்க்கையோட இணைந்த மாதிரி தோணுச்சு? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. லட்சுமி தேவியோட அருள் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் பொழியட்டும்.
பொதுவாகவே தானம் கொடுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல செயல். தானம் செய்யும் ஒவ்வொரு பொருளிற்கும் அதுக்குன்னு தனி சிறப்பம்சங்களும் இருக்கும். நீங்கள் தானம் செய்யும் பொருளை வச்சுதான் உங்களுக்கான பலன்களும் கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பலன்களை உண்டாக்கும் பொருட்களை மட்டும் தான் தானம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் தானமாக கொடுக்கும் ஒரு சில பொருட்களின் மூலம் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. அதனால அப்படிப்பட்ட பொருட்களை தானம் கொடுப்பது தவிர்த்து விடுங்கள். அந்த வகையில் தானம் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், அப்படி நம்ம அதை மீறி தானம் கொடுத்தா அதனால நமக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தானமாக கொடுக்கக்கூடாத முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துடைப்பம். வீட்டில் உபயோகப்படுத்தும் பழைய துடைப்பத்தை தானமாக கொடுக்கறத நிச்சயமா நீங்க தவிர்த்துக்கோங்க. துடைப்பம் மகாலட்சுமியின் அம்சமா பார்க்கப்படுது. அதனால துடைப்பத்தை தானமாக கொடுக்கும் பொழுது மகாலட்சுமி தேவியையும் சேர்த்து கொடுப்பதாகவே அர்த்தம். இதனால் வீடுகளில் பண கஷ்டம் ஏற்படும். அதனால மறந்தும் கூட இந்த துடைப்பத்தை தானமா கொடுக்காதீங்க. பொதுவாகவே பக்கத்து வீட்டில் அல்லது எதிர் வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு அவசரத்திற்காக கூட துடைப்பத்தை தானமா கேட்பாங்க. ஆனா எந்த ஒரு தருணத்திலையும் நீங்க இரவலா கொடுக்கறத நிறுத்திக்கணும். துடைப்பத்தை நீங்க கடனா கொடுக்கும் பொழுது அடுத்த நொடியே லட்சுமி தேவி உங்க வீட்டை விட்டு விலகிடுவாங்க அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருந்துக்கோங்க.
அடுத்து சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா முறைவாசலுக்கு ஆட்கள் வச்சுருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல முறைவாசலுக்கு ஒரு ஆளை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் தனியாக துடைப்பத்தை வாங்கி காமனாக வச்சுடுங்க. உங்கள் வீட்டில் பயன்படுத்தும் அந்த துடைப்பத்தையே எடுத்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டா தீராத வறுமை, பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு தொடர்ச்சியாக ஏற்பட ஆரம்பிக்கும். ரெண்டாவதா கிழிந்த துணிகளை நீங்க தானம் செய்யவே கூடாது. கொஞ்சமாக தான் கிழிஞ்சிருக்கு, கொஞ்சமாக தான் அதில் கரை இருக்கு, அதனால நான் வேற யாருக்காவது அதை கொடுத்துட்றேன், அது மற்றவங்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. நீங்க பயன்படுத்தின துணிகளை வேற யாருக்குமே தானமாக கொடுக்க கூடாது. வஸ்திர தானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தானம். ஆயுளை நீட்டிக்கும் பெரிய புண்ணியத்தை தரும். ஆனா நீங்க புது துணியை வாங்கி தான் தானம் பண்ணணுமே தவிர நீங்க பயன்படுத்தின பழைய துணிகளை ஒருபோதும் தானம் செய்தால் உங்களுக்கு தான் வறுமையும் பீடைகளும் ஏற்படும். சில சமயங்களில் இந்த தீபாவளி நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாசு நெருப்பு நம்ம துணிகளில் பட்டிருக்கும். ரொம்ப சிறிய அளவில் தான் அந்த ஓட்டை இருக்கும். அந்த துணிகளையும் தானம் கொடுக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் நெருப்பு பட்ட கிழிந்த துணிகளை தானம் செய்யவே கூடாது. இதையும் நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. பயன்படுத்தின துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதில் ஒரு சின்ன விஷயத்த நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு யாரோ ஆடைகளை பரிசளிச்சிருக்காங்க, இல்லை நீங்களே கடைக்கு போய் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கீங்க. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த ட்ரெஸ் உங்களுக்கு சரியாக செட் ஆகலை. நீங்கள் போட்டு பார்க்குறீங்க போது உங்களுக்கு அந்த ட்ரெஸ் சின்னதாக இருக்கும் சமயத்தில், இல்லை ரொம்ப பெருசாக இருக்கும் சமயத்தில், இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் அந்த துணிகளை தானம் செய்யலாம். ஆனால் ரொம்ப நாள் நீங்கள் பயன்படுத்தின அந்த துணி கிழியலைன்னாலும் பரவாயில்ல, அந்த துணியை ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அந்த துணிகளை தானம் செய்யவே கூடாது. அடுத்ததா உப்பு. இந்த உப்பை கடனாகவோ தானமாகவோ யாருக்குமே கொடுக்கக்கூடாது. நீங்களும் உப்பை கடன் வாங்கக்கூடாது. மளிகை ஜாமான் நீங்கள் அக்கௌண்ட்ல வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, உப்புக்கு மட்டும் நீங்கள் உடனடியாக காசை கொடுத்துடுங்க. தயவு செஞ்சு உப்பை கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இதை எப்பவுமே நினைவில் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி வாசம் செய்கிற பொருட்களில் பிரதானமான ஒரு பொருள் தான் உப்பு. எவ்வளவு வேண்டப்பட்டவங்களா இருந்தாலும் உப்பை கடன் கொடுக்காதீங்க. கல் உப்பு, தூள் உப்பு ரெண்டுக்குமே இது பொருந்தும். அடுத்ததா கூர்மையான ஆயுதங்களை நீங்க தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. உதாரணமாக அரிவாள் மனை, கத்தி, கத்தரிக்கோல், ஊசி, சுத்தியல் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கடன் மற்றும் தானம் கொடுக்கக்கூடாது. பொதுவாக பக்கத்து வீட்டில் நிறைய விருந்தாளிகள் வந்திருப்பாங்க. நிறைய சமைக்கும் போது காய்கறி நறுக்கிறதுக்காக இன்னொரு அரிவாள் மனை இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு உங்ககிட்ட வந்து கடன் கேட்பாங்க. ஆனா எந்த ஒரு தருணத்திலும் நீங்க கடன் கொடுக்காதீங்க. நம்ம நினைப்போம் இது ஒரு சின்ன ஹெல்ப் தானே அப்படின்னு. ஆனா எந்த விஷயத்துல உதவி செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை இருக்கு. அரிவாள் மனையை எக்காரணத்தை கொண்டும் கடன் கொடுக்க கூடாது. நம்ம வீட்டுல விருந்தாளிகள் வரப்போறாங்க, இல்லை எப்பவுமே வருவாங்க, ஒரு அருவாமனை எக்ஸ்ட்ரா தேவைப்படும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கி வச்சுக்கணும். நீங்களும் கடன் வாங்குறத நிறுத்திக்கோங்க. கடன் கேட்கறவங்களுக்கும் அதை நீங்க கொடுக்கக்கூடாது. அடுத்ததா விளக்கு. உங்க வீட்டுல நீங்க பயன்படுத்தின விளக்கை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. நீங்க புதுசா ஒரு விளக்கை வாங்கி அதை தானமா கொடுக்கலாம், இல்லை யாருக்கோ கிஃப்ட் பண்ணலாம்.
ஆனால் இப்போ நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்க விளக்கு, ஒரு காலத்தில் நீங்கள் பயன்படுத்தின விளக்கை இப்போ பயன்படுத்தாமல் இருந்தால் கூட அதை நீங்கள் கடனாகவோ தானமாகவோ கொடுத்துடாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு கடன் வாங்குவாங்க. சில பேர் வீடுகளில் குத்து விளக்குகள் இருக்காது. அதனால டெம்பரவரியாக இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக அதை கடன் வாங்குவாங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு விளக்கையுமே கடன் கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. அடுத்ததா உடஞ்சு போன முகம் பார்க்கும் கண்ணாடி, உடஞ்சு போன சுவாமி படங்கள், சேதமடைஞ்ச சுவாமி விக்கிரகங்கள் மற்றும் உடஞ்சு போன பொம்மைகள். அது பேங்கான்ல இருக்கலாம், செராமிக்ல இருக்கலாம், இல்லை கண்ணாடியில இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு மெட்டல்ல கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உடஞ்சு போன சேதாரம் அடைஞ்ச பொருட்களை யாருக்கும் நீங்க தானமா கொடுக்க கூடாது. இந்த பொருட்களை கொடுக்கறதால உங்களுக்கு வறுமை மட்டும் இல்லைங்க, பாவத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களான தயிர், வெண்ணெய், மோர், நெய் இந்த மாதிரியான பொருட்களை மாலை 6 மணிக்கு மேல் சாயங்காலம் விளக்கு வச்ச பிறகு நீங்க கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. இதுல சிறிய விதி விலக்குகள்லாம் இருக்குங்க. கோவில் அபிஷேகங்களுக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் கொடுக்கலாம், தடையே கிடையாது. அதே மாதிரி முடியாதவங்க, வயதானவங்க, குழந்தைகள் இவங்களுக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் அந்த பொருளை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கலாம். அதுல எந்த தவறும் கிடையாது. இதை தாண்டி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பொதுவாக உரமோர் கேட்பாங்க. அதை நீங்கள் காலை நேரத்தில் கொடுக்கலாம். மாலை 6 மணிக்கு முன்னாடி நீங்கள் கொடுக்கலாம். மாலை 6 மணிக்கு பிறகுதான் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. நெய், பன்னீர், சீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, பால் சார்ந்த பொருட்கள் எதையுமே 6 மணிக்கு மேலே கொடுத்துறாதீங்க. அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் பயன்படுத்தின மணி பர்ஸ், ஹேண்ட்பேக் இதை யாருக்குமே கடனாகவோ இல்லை டெம்பரரியாகவோ கொடுத்துறாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் இருக்கிறவங்களே அதை மாற்றிக்க கூடாது. இப்போ பொண்ணு இருக்காங்க, அம்மாவோ இல்லை கூட பிறந்தவங்களோ அந்த ஹேண்ட்பேக்கை டெம்பரரியாக கொடுக்கக்கூடாது. பசங்க அப்பாவுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருமே நீங்கள் பயன்படுத்தின பர்ஸை கடனாகவோ தானமாகவோ கொடுத்துடாதீங்க. புதுசாக வேணும்னா வாங்கி கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கா இருந்தாலும் சரி, இல்லை வெளியாட்களுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மணி பர்ஸ், ஹேண்ட்பேக்கை தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். பயன்படுத்தினதை தானமாக கொடுக்கக்கூடாது. அடுத்ததா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இப்படி அன்னத்தை தானமாக கொடுக்கணும் அப்படின்னா புதிய அன்னத்தை மட்டும்தான் நீங்க தானமாக கொடுக்கணும். பழைய சாதத்தை எப்போதும் தானமாக கொடுக்காதீங்க. அப்படி நீங்க செய்யறதால உங்கள் வருமானத்தை விட அதிகப்படியான செலவுகளை தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். கெட்டு போன உணவு இருக்கு, இல்லை கெட்டு போற ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய உணவு இன்னும் கொஞ்ச நேரத்துல கெட்டு போயிடும்னு உங்களுக்கே தெரியும். அப்படிங்கிற உணவுகளை தானமா மறந்தும் கூட கொடுக்கக்கூடாது. அன்னதானம் ரொம்ப பெரிய தானம். ஆனா இந்த மாதிரியான கெட்டுப்போன உணவுகளை தானம் செய்யும் போது மிகப்பெரிய பாவங்கள் தான் நமக்கு வந்து சேரும். அதனால இந்த விஷயத்துலயும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தை தானம் செய்யும் பொழுது அது நல்லா இருக்கா இல்லையான்னு நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதை தானம் கொடுங்க.
ஏன்னா நமக்கே தெரியாம ஒரு சில வேலைகளை அது கெட்டு போயிருக்கலாம். நம்ம தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டோம். இருந்தாலும் தெரியாம செஞ்சாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு பாவங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க அன்னதானம் செய்யும் பொழுது. அடுத்ததா பாய் தானம் செய்யக்கூடாது. நம்ம பயன்படுத்தின பாய் பழசாகிடுச்சுன்னா அதை நீங்க குப்பையில தூக்கி போடலாமே தவிர வேற யாருக்குமே அதை நீங்க தானம் கொடுக்கக்கூடாது. இது பாய் மட்டும் இல்லைங்க, நம்ம பயன்படுத்திய படுக்கை பெட்டாக கூட இருக்கலாம், நம்ம போத்திக்கிற பெட்ஷீட்டாக கூட இருக்கலாம். இது அனைத்துமே பழசாகிடுச்சுன்னா தூக்கி போட்டுடுங்க. தயவு செஞ்சு யாருக்குமே தானம் கொடுக்காதீங்க. இதுவும் நமக்கு வறுமையை தான் உண்டு பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம், புது பாய்களை நீங்கள் தானம் கொடுக்கலாம். புதுசாக நீங்கள் கடையில் வாங்கி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆனால் பயன்படுத்தின பெட்டு, பெட்ஷீட்டு, பாய் இந்த மாதிரியான பொருட்களை தான் நீங்கள் கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற அல்லது ஆல்ரெடி நீங்கள் பயன்படுத்தின குடம், இதை நீங்கள் தானமாகவோ கடனாகவோ எந்த நேரத்திலும் கொடுக்கக்கூடாது. ஓட்டை குடமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நிறைய பேர் வீட்டில் குடம் ஓட்டையாகிடுச்சுன்னா பக்கத்து வீட்டில் கார்டன் வச்சுருக்காங்க, செடி வளர்க்குறாங்கன்னா அங்கே கொடுத்துருவாங்க. தயவு செஞ்சு அந்த தவறை மறந்தும் செஞ்சுடாதீங்க. இதுவும் உங்களுக்கு வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லை, தொடர் செலவுகளையும் கொண்டு வரும். மேலும் ஓட்டை குடங்களை நம்ம வீட்லையும் பயன்படுத்தக்கூடாது. மெட்டல்ல இருக்கக்கூடிய குடமா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கடையில் கொடுத்து சரி செஞ்சுடுங்க. பிளாஸ்டிக்காக இருந்தாலும் உங்களால் சரி செய்ய முடிஞ்சால் அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எடைக்கோ இல்லை குப்பையிலையும் நீங்கள் தூக்கி போட்டுடுங்க. யாருக்குமே கொடுத்துடாதீங்க. தானம் செய்வதால் எப்பொழுதுமே நன்மைகள் தான் உண்டாகும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் தானம் செய்வதற்கு முன்பு எந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தானம் கொடுங்க. இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சில பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுப்பதன் மூலம் நமக்கு தான் அது வறுமையை உண்டு பண்ணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுக்காதீங்க, மற்றவங்க கிட்ட இருந்தும் வாங்காதீங்க. மேலும் நீங்க எந்த மாதிரியான பொருட்களை தானமாகவோ கடனாகவோ வாங்க மாட்டீங்க, உங்க வீடுகளில் எந்த மாதிரியான பழக்க வழக்கம் இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நாங்க நம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் கூட மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.